Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு 4 பல்ல இரண்டாம் ஈத்து மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட விற்பனை டீட்டெயில்ஸ் பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா 4 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில் இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாட்டோட ரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிந்தி சாய்வால் ரெண்டும் சேர்ந்த ஒரு கலப்பின மாடு தான். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து பார்த்தோம்னா 9 மாத சினையாக இருக்கிறதாவும் கன்று ஈன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 10லேருந்து 12 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையீத்துக்கே வந்து பார்த்தோம்னா 14-15 லிட்டர் கொடுத்ததாகவும் இந்த இரண்டாம் ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா அதை விட ஒரு 2 லிட்டர், அதாவது ஒரு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. அப்படி கறக்கக்கூடிய அந்த 17 லிட்டர் பாலும் வந்து பார்த்தோம்னா நல்ல ஃபேட்டஸ் ஆஃப் கண்டென்ட்டில் வந்து பார்த்தோம்னா கிடைக்கும். ரொம்பவும் அருமையாக உடலமைப்பு இருக்கக்கூடிய மாடு. என்ன நீளத்தில் எவ்வளோ வெயிட்டில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரொம்பவும் பெரிய மாடு தான். மாடு வந்து 4 பல்லு தான் போட்டிருக்கு. இரண்டாம் ஈத்து மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மேய்ச்சல்லாம் காமிச்சிருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அருமையாக வந்து பார்த்தோம்னா மாடு வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம், கறவைக்கு வந்து காலணைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு, ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய மாடு, மொட்டை மாடுங்க. ரொம்ப எவ்வளோ பெரிய உடலமைப்பில் வந்து பார்த்தோம்னா இருக்குன்னு சொல்லி பாருங்கள். கழுத்து அகலத்தெல்லாம் பாருங்கள், மாடு அகலத்தை பாருங்கள். ரொம்பவும் நல்ல அருமையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா இந்த தற்போதைய இந்த ஈத்துக்கு வந்து பார்த்தோம்னா 17 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் தலைவாசலை அடுத்த ஊனத்தூர் அப்படின்ற இடத்துல இருந்தால் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளான்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 69,000 சொல்லியிருக்காங்க. 69,000 வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. விலை வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. 4 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, கறவை திறன் வந்து பார்த்தோம்னா ஒரு 15 லிட்டர் கறவை திறனுக்கு மேலே வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது விற்பனை டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம விற்பனையாளரை வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஏன்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தோம்னா விற்பனையாளர் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான். 4 பல்லு மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடு, 17 லிட்டர் கறவை திறன் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். விலை வந்து 69,000 சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து தரலாம்னு சொல்லியிருக்காங்க. டெலிவரி வந்து பார்த்தோம்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் அவைலபிள் தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் விற்பனையாளர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இது போன்ற உங்களுடைய மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம்.